தமிழகத்தில் ஆதிதிராவிடர் மாணாக்கர்களின் கல்விக் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு இருப்பதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழகம் முழுவதும் ஆதிதிராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணாக்கர்களின் ரூபாய் நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூற்றி ஐந்து கோடி கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மாணாக்கர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி மூன்று வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உட்பட அனைத்து படிப்புகளுக்கும் மற்றும் ரெண்டாயிரத்தி மூன்று, இரண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் ரூபாய் நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தைந்து கோடி நிலுவைத் தொகை இருந்து வருகிறது. இந்த தொகையினை மாணாக்கரிடமிருந்து வசூலிக்க இயலாத காரணத்தினால் வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததால் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காணவும் முடியவில்லை. இதனையடுத்து ரூபாய் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தைந்து லட்சம் சிறப்பினமாக கருதி முழுவதும் தள்ளுபடி செய்து அரசு ஆணையிடுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.